அஹ்லுசுன்னாவின் கொள்கை என்று வரும்போது இரண்டே இரண்டு பிரிவுகள் தான், ஒன்று முஸ்லிம் அல்லது காஃபிர். எந்த மனிதனாக இருந்தாலும் இந்த இரண்டு பிரிவுகளில் உட்பட்டவனாகத்தான் இருப்பான். மூன்றாவது ஒரு பிரிவு கிடையாது. முஸ்லிம், காஃபிர். சுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் முஸ்லிம். வஹாபிகள் அவர்கள் புதுமைவாதிகளாக இருந்தாலும் முஸ்லிம். தப்லீக் ஜமாஅத் புதுமைவாதிகளாக இருந்தாலும் முஸ்லிம். ஜமாஅத்தே இஸ்லாமி முஸ்லிம். அதே நேரத்தில் இந்து காஃபிர், கிறிஸ்தவர்கள் காஃபிர், யூதர்கள் காஃபிர், சீக்கியர்கள் காஃபிர், காதியானி காஃபிர்.
அல்லாஹ் தஆலா நம்ம இடத்துல வாக்குறுதி எடுக்கிறான், சொல்கிறான். அல்லாஹ் தஆலா ஆலமுல் அருவாகில் சொல்கிறான், என்ன ஆலமுல் அருவாகில் நம்ம இருந்தோமா இல்லையா? அப்போ எல்லா நபிமார்களும் இருந்தாங்க. அந்த நபி இடத்துல சொல்கிறான் அல்லாஹ், பாருங்க உங்கள் இடத்துல பரிசுத்தமான நபி வருவாங்க, அல்லாஹ் பரிசுத்தம்னு சொல்கிறான். இவன் நவுது பில்லா, இவன் இந்த காஃபிர் பைய, இந்த முனாஃபிக் பைய சொல்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மண்ணோட மண்ணாக போயிட்டாங்கிறான் இவன். அப்போ இவன் அல்லாஹ்வுக்கு போர் செய்கிறான். அப்போ இவன் யார்? காஃபிர். காஃபிர்னு சொல்லக்கூடாது. இன்னொருத்தன் வந்து சொல்கிறான் புதுசாக ஒரு மாநாடை போட்டுக்கிட்டு காஃபிர் சொல்லக்கூடாது, எல்லா முஸ்லீமும் தான், முஸ்லீம் தான் சொல்கிறான். அட எல்லா முஸ்லீம்டா என்ன முஸ்லீமு? இல்லை, அவர் அர்த்தம் தெரிஞ்சு தான் அவர் வந்து இஹானத்தோடு சொன்னாதான் அது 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 வந்து அந்த மாதிரி அர்த்தம் கொடுக்கும். இஹானத்து இல்லாமல் சொன்னால் அந்த அர்த்தம் கொடுக்காது. அட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு அசிங்கத்தை வைக்கலாமா முதல்ல? அது தெரிஞ்சு வச்சான்னா தெரியாமல் வச்சா என்ன? அது ஒரு முஸ்லீம் இடத்துல வரலாமா முதல்ல? இல்லைங்க நான் அப்படி சொல்லிட்டேன், அதனால் இந்த அர்த்தம் இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் தான் சொன்னேன். ஆலிமிசாக்களே பயப்படுறான், அவங்களே கொள்கையில் சரியில்லை. அப்போ என்ன செய்கிறது? அப்போது உலகம் கெட்டு போய் கிடக்குது. எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் அது படிக்கிறோம், இதை ஓதுறோம், அது செய்கிறோம், இது செய்கிறோன்ட்டு எல்லாம் சுண்டி விடுற டைமில் மாறிடுவான். அதனால் அந்த ஒரு இதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், யா அல்லாஹ் கடைசி மூத்தில் எங்களுக்கு அல்லாஹ் மஹசின் ஆக்கிபத்னா ஃபில் உமூரியான்னு கேட்குறோமா இல்லையா? ஒவ்வொரு நொடியிலையும் ஒவ்வொரு விஷயங்களும் எங்களுக்கு நல்ல முடிவு வைத்தாயா அல்லான்னு கேட்குறோம்.